அண்ணன் சந்திரசேகர் அவர்களை சந்தித்த, சந்திரகுமார் அவர்களை சந்தித்தது எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். அவரை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையை நான் நேரம் இல்லாத இப்போ விளக்க முடியவில்லை, இருந்தாலும் முடிந்தால் சுருக்கமாக சொல்ல பார்க்கின்றேன். ஸோ அன்பான சகோதரர்களே, இதுவரை காலமும் இந்த கட்சிகள் எத்தனையோ கட்சிகளுக்கு நீங்கள் வாக்களித்திருப்பீர்கள். கடைசியாக நடந்து முடிந்த பெரிய தேர்தல்களிலே நான் ஒரு புலம்பெயர் தமிழனாக அதை அவதானித்த பொழுது நீங்கள் ஜேவிபிக்கு வாக்களித்து ஒரு அரசியல் புரட்சியை ஏற்படுத்தினீர்கள். இதிலே நான் தெரிந்து கொண்ட விஷயம், அது சரியா தவறா என்பதை பற்றி நான் இங்கே பேச வரவில்லை. நீங்கள் ஒரு அரசியல் மாற்றத்தை தேடுகின்றீர்கள் என்பதை அதனூடாக புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆக நீங்கள் தேடுகின்ற அரசியல் மாற்றம் என்பது உங்களுக்குரியதானதாக இருக்க வேண்டும். நீங்கள் நினைக்கலாம், ஒரு தீர்ப்பை வழங்கக்கூடியவர் ஒரு நீதிபதியாக மட்டும் இருக்க முடியாது. அதைவிட பெரிய தீர்ப்பை வழங்கக்கூடிய வல்லமை உங்களிடம், உங்கள் வாக்குகளிடம் உள்ளது. அதை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்துவீர்களானால், நீங்கள் யோசித்து பாருங்கள், இந்த கடந்த காலங்களிலே இந்த கிளிநொச்சி மாவட்டத்திலே எவ்வளவு போதை வஸ்து பாவனைகள், எவ்வளவு திருட்டுக்கள், எவ்வளவு சிறா துர்ப்பிரயோசங்கள், எவ்வளவு விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இவற்றை எல்லாம் நீங்கள் கருத்திலே கொள்வீர்களானால் உங்களை வழிநடத்தக்கூடிய ஒரு நல்ல தலைமையை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். நான் இதை அவதானித்த பொழுது இங்கே பேசிய எல்லா சகோதரர்களுடைய உரையையும் நான் கேட்டேன். நிச்சயமாக இது எனக்கு எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு அரசியல் பிரச்சார மேடையிலே அவர்கள் பேசுகின்ற உரையை கிரகிக்கின்ற ஒரு வாக்கு எனக்கு, ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது. ஆனால் அவர்கள் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். அவர்கள் மிக தெளிவாக பிரச்சனைகளை அறிந்து வைத்திருக்கின்றார்கள். ஆக இப்படியான ஒரு தலைமையை நீங்கள் தேட வேண்டும். இவர்களால் தான் உங்கள் பிரச்சனைகளை தீர்க்க முடியும். நீங்கள் நடந்து செல்லுகின்ற பாதைகள், நீங்கள் வாழ்கின்ற சூழ்நிலைகள், இதில் உங்களுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தக்கூடிய நல்ல தலைமைகளை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டுமானால் இந்த சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து உங்கள் உரிமைகளை நிலைநாட்ட முயற்சி செய்து கொள்ளுங்கள். நான் யோசிச்சு பார்த்தேன், சங்கு சின்னம் என்றால் என்ன? ஒரு கூட்டணி சங்கு சின்னத்தின் கீழே 5 கட்சிகள் இணைந்திருக்கிறேன் என்று சொன்னார். நான் நினைக்கின்றேன், பொங்கு தமிழுக்கோர் இன்னல் நேருமெனில் சங்காரம் நிதமென்று சங்கே நீ முழங்கு. அந்த அடிப்படையிலே அவர்கள் சங்கை தேர்ந்தெடுத்திருக்கலாம். சங்கை எடுத்து நீங்கள் ஊதவில்லை என்றால் இந்த ஊழல் அரசியல்வாதிகள் உங்களுக்கு சங்கை ஊதி விடுவார்கள். இதுவரை காலமும் நீங்கள் வாக்களித்த அரசியல்வாதிகளை எடுத்து பாருங்கள். இராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளை மீட்பதற்கு நீங்கள் தான் சத்தியாகிரகம் இருந்தீர்கள், நீங்கள் தான் போராடினீர்கள். உங்களுக்காக எவரும் வந்து அங்கே போராடவில்லை.
நீங்கள் இராணுவத்தோடு சண்டை போட்டு நீங்கள் ஜனாதிபதிக்கு மகஜர்கள் அனுப்பி உங்கள் உரிமைகளை பெற்றுக் கொண்டீர்கள். அப்படியான அரசியல்வாதிகளை நீங்கள் கடந்த காலங்களில் தேர்ந்தெடுத்திருக்கின்றீர்கள். அந்த தவறை இந்த முறையும் செய்யாதீர்கள். நீங்கள் இதுவரைக்கும் நம்பிக்கையோடு வாக்கு போட்ட பல அரசியல்வாதிகள் உங்களுக்கு வரலாற்று துரோகிகளைத்தான் நீங்கள் தெரிவு செய்திருக்கின்றீர்கள். ஆக இந்த தவறை எதிர்வரும் தேர்தலிலே செய்யாமல் உங்களை வழிநடத்தக்கூடிய நல்ல அரசியல் தலைமையை தேர்ந்தெடுங்கள். அதன் மூலம் உங்கள் வாழ்க்கை சுவீட்சம் பெற வேண்டும். நான் புலம்பெயர் தேசத்திலே வாழ்ந்தாலும் இங்கே நீங்கள் அழுத போது புலம்பெயர் தேசத்திலிருந்து நாங்களும் அழுவோம், அது உங்களுக்கு தெரியாது. இங்கே வெள்ளத்தால் பாதிப்பு வரும்போது நாங்களும் உங்களோடு சேர்ந்து எங்கள் அங்கே இருந்து கொண்டே நாங்கள் எங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்தோம். ஆக புலம்பெயர் தமிழர்கள் உங்களுக்காக ஒரு பக்கத்திலே போராடி கொண்டிருக்கிறோம். நீங்கள் நல்ல அரசியல் தலைமைகளை தேர்ந்தெடுத்து அதன் மூலம் உங்கள் அரசியல் சுயநிர்ணய உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு நாங்கள் எங்களால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கிறோம். எதிர்காலத்திலேயும் செய்வோம். ஆனால் நல்ல தலைமைகள் உருவாக வேண்டும். அதன் மூலம் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நல்ல ஒரு எதிர்காலம் உருவாக வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். வருகின்ற தேர்தலிலே 6ஆம் தேதி உங்கள் தலையெழுத்தை நிச்சயம் மாற்ற வேண்டிய ஒரு தேர்தலாக இந்த சகோதரர்களுக்கு வாக்களித்து அவர்களை உங்கள் பிரதிநிதிகளாக அனுப்புங்கள் என்று தாழ்மையோடு இருவரும் கூப்பி கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.